நீங்கள் முஸ்லீமா, நீங்கள் முஸ்லீமான்றதை ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கலாம் கேட்டு வேற தாக்குதல் நடத்துகிறாங்க.
ஒரே ஒரு தீவிரவாதி இருபது வயதை சார்ந்த ஒருத்தன் ஸ்கார்பியோ காரை ஓட்டிட்டு போய் முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தை கொண்டுட்டு போய் அந்த பஸ்ல மோதி அவனும் தற்கொலை படையாக மாறி நாற்பது பேர் கொல்லப்பட்டாங்களா? பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறம் காஷ்மீர்ல ஒண்ணுமே நடக்கலையா? பட்டியலே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலுல நடந்த அந்த உரி தாக்குதல், அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா பதன்கோட்டில் நடந்த தாக்குதல், இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு தாக்குதல் நடந்துச்சு இந்த பள்ளத்தாக்குல. சரி, இதற்கெல்லாம் சொல்யூஷன் என்னன்னு கொடுத்தீங்க, சிறப்பு அந்தஸ்து நீக்கினா சரியாயிடுனீங்க. பஹல்காம் பள்ளத்தாக்கு என்பது ஒரு சுற்றுலாத்தலம், ஒரு இந்தியாவின் சுவிட்சர்லாந்து சொல்லக்கூடிய பகுதி. அதுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். அந்த புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கு அப்புறம், தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் காஷ்மீரில் இருந்த சத்யபால் மாலிக் வெளியே வந்து எப்படி பேட்டி கொடுத்தாரு? இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு உளவுத்துறை தகவல் கொடுத்து ஒரு நான்கு பேர் வந்து பத்து பதினைந்து நிமிடம் வந்து வந்திருந்த சுற்றுலா பயணிகளை நோக்கி சுட்டது என்பது எவ்வளவு பாதுகாப்பு குறைவு. நீங்கள் தீவிரவாதிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கிவிட்டோம் என்பது பொய்யாயிடுச்சு. நீங்க கூட்டிட்டு வந்து உங்க பேர் முஸ்லீமா இந்துவான்னு போயிட்டு சுட்டான்னு, தீவிரவாதிக்கு என்னங்க முஸ்லீம் இந்துன்னு? அவனை பொறுத்தவரை சுட வேண்டும்.
இல்லை, பாதிக்கப்பட்டவங்க அதை தான் சொல்லிட்டு போறாங்க.
ஏங்க அது அது அதுதான் நான் சொல்றேன். அப்ப சுட்டவன் செத்து போன இருபத்தெட்டு பேர்ல இரண்டு முஸ்லீம் பேர் இருக்க.
பெரும்பாலானவர்களை பள்ளிவாசல்லாம் தங்க வச்சிருக்கான்ற செய்தி கூட வந்துட்டு இருக்கு, அதுல பிரச்சனை இல்லை. ஆனா தாக்கக்கூடியவர்களும் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்களே, ஏன் இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட மாட்டாங்கன்ற ஒரு புரிதல் இருக்கு.
ஏங்க அவங்களுக்கு பிரச்சனை அவங்களுக்கு தானேங்க.
ஆனா செய்யக்கூடியவங்க எல்லாம் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்களா, அது என்ன பிரச்சனை?
ஏங்க அதாவது நான்
அது
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த், டுவெல்த், டிப்ளமோ, டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
ஐத்தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் எழுத்தாளர் pudumadam haleem அவர்கள். பல்வேறு விஷயங்களை குறித்து நம்ம பேச இருக்கிறோம். வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கேன்.
மீண்டும் சந்திப்பதில் மகிழ்ச்சி. தொடர்ச்சியாக பல்வேறு பிரச்சனைகள் நம்ம வந்து பேசிக்கிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து இந்த பெஹல்காம், காஷ்மீருக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய, காஷ்மீர் லடாக் கூடிய எல்லையில் இருக்கக்கூடிய இந்த பெஹல்காம், அங்கே நடத்தப்பட்ட தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிற மாதிரி தான் இன்றைக்கி செய்தி ஊடகங்கள்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் முஸ்லீமா, நீங்கள் முஸ்லீமான்றதை ப்ரூவ் பண்ணுங்க அப்படிங்கலாம் கேட்டு வேற தாக்குதல் நடத்துகிறாங்க. அதாவது மதத்தை பார்த்து தாக்குதல் நடத்தினாங்க, அதெல்லாம் செய்திகள் வந்துட்டு இருக்கு. என்ன நடந்துட்டு இருக்கு பெஹல்காமில்?
சிறப்பந்தஸ்து நீக்கினதுக்கு பிறகு காஷ்மீர் எங்க கண்ட்ரோலில் இருக்குன்னு சொன்னாங்க.
ம்
காஷ்மீரில் எந்த பிரச்சனையும் இல்லை, காஷ்மீரில் எங்கே வேணாலும் போகலாம் வரலாம், தீவிரவாதிகள் இல்லைன்னு சொன்னாங்க.
தீவிர தீவிரவாதிகளை கட்டுக்குள் கொண்டு வந்துட்டோம்.
தீவிரவாதிகள் என்பதே கிடையாது, காஷ்மீர் என்பது இந்தியாவில் இருக்கின்ற எல்லோருமே செல்லக்கூடிய இடமாக மாறிவிட்டதுன்னு சொன்னாங்க. அப்போ அது வந்து இன்னைக்கு வந்து உடைந்திருக்கிறது. இப்போது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் நமக்கு தெரியும், ரெண்டாயிரத்தி பத்தொம்போது பிப்ரவரி பதினாலாம் தேதி புல்வாமா தாக்குதல், கிட்டத்தட்ட நாற்பது பாதுகாப்பு வீரர்கள் கொல்லப்பட்ட அந்த நிகழ்வு துயரமான நிகழ்வு. அந்த நிகழ்வுக்கு அப்புறம் தான் அப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஏப்ரல் மேல பார பாரதிய ஜனதா கட்சி பெரும் வெற்றியை பெற்றது. அதற்கு புல்வாமா தாக்குதல், பாகிஸ்தானை எதிர்த்து ஒரு ஆட்சி வந்தால் தான், அதுவும் மிகப்பெரிய ஒரு பலமான ஆட்சி இருந்தால் தான் பாகிஸ்தானை வீழ்த்த முடியும் அப்படிலாம் பிரச்சாரம் கட்டமைக்கப்பட்டது. ஆனால் அந்த புல்வாமா தாக்குதல் நடந்ததுக்கப்புறம், தேர்தல் முடிஞ்சதுக்கப்புறம் காஷ்மீரில் இருந்த சத்யபால் மாலிக் வெளியே வந்து எப்படி பேட்டி கொடுத்தாரு? கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூற்றி நாற்பத்தி ஏழு சிஆர்பிஎஃப் வீரர்கள் வந்து தரை வழியாக வந்து போவது நான் வந்து பாதுகாப்பு குறைவுன்னு சொல்லி நான் சொன்னதையும் கேட்கல. கிட்டத்தட்ட எழுபத்தெட்டு பஸ்ஸுகளில் கொண்டு போய் ரெண்டாயிரத்தி நா ரெண்டாயிரத்தி ஐநூற்றி ஐம்பத்தி ஏழு பாதுகாப்பு வீரர்களை நீங்கள் தரவழியாக கொண்டு போகிறீங்களே, இது வந்து அச்சுறுத்தல். ரெண்டாவது வந்து அதாவது இது வந்து ரொம்ப ஒரு பெரிய ஆபத்தை உண்டு பண்ணுன்னு சொல்லிட்டு உளவுத்துறை தகவல் கொடுத்ததை அப்படின்னு சொன்னார்ல. அப்போ நம்ம வந்து நாற்பது வீரர்களை இழந்தோம். ஒரே ஒரு தீவிரவாதி இருபது வயதை சார்ந்த ஒருத்தன் ஸ்கார்பியோ காரை ஓட்டிட்டு போய் முந்நூற்றம்பது கிலோ வெடிமருந்தை கொண்டுட்டு போய் அந்த பஸ்ஸில் மோதி அவனும் தற்கொலை படையாக மாறி நாற்பது வீரர்கள் கொல்லப்பட்டாங்களா? நீங்கள் அந்த புல்வாமா தாக்குதல் எதற்கு பயன்படுத்தினீங்க? நியாயப்படுத்தலை. ஆனால் இந்த காஷ்மீருக்கு சிறப்பு அந்தஸ்து நீக்கப்பட்ட பிறகு காஷ்மீரை வந்து நீங்கள் வந்து ரெண்டாக உடைச்சிங்க. நீங்கள் வந்து லடாக்கை ஒரு பகுதியாகவும் ஜம்மு காஷ்மீரை ஒரு பகுதியாகவும் உடைச்சிங்க. அதை நாங்கள் எதற்கு சொன்னீங்க? காரணம் சொன்னீங்க, பாதுகாப்பு கருதி. நேரடியாக காஷ்மீர் ஜம்மு காஷ்மீர் உள்துறையின் கீழ் வரப்போகிறது, உள்துறை அமைச்சகத்தின் கீழே தான் வந்து ஜம்மு காஷ்மீர் இருக்கும் சொன்னீங்க. எதுவுமே நடக்காதுன்னீங்க. அதுக்கப்புறம் எப்படி இப்படி நடந்தது? பிரதமர் மோடி ஆட்சிக்கு வந்ததுக்கப்புறம் காஷ்மீரில் ஒன்றுமே நடக்கலையா? பட்டியலே இருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலில் நடந்த அந்த உரி தாக்குதல், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பதன்கோட்டில் நடந்த தாக்குதல், இப்படி தொடர்ச்சியாக பல்வேறு தாக்குதல் நடந்துச்சு இந்த பள்ளத்தாக்குல. சரி, இதற்கெல்லாம் சொல்யூஷன் என்னன்னு கொடுத்தீங்க, சிறப்பு அந்தஸ்து நீக்கினா சரியாயிடுன்னீங்க. இன்னைக்கு வந்து இந்த அனந்த் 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 நகர் மாவட்டம், இந்த பஹல்காம் பள்ளத்தாக்கு என்பது ஒரு சுற்றுலாத்தலம், ஒரு இந்தியாவின் சுவிட்சர்லாந்து சொல்லக்கூடிய பகுதி. அதுக்கு எவ்வளவு பெரிய பாதுகாப்பு கொடுத்துருக்கணும். ஒரு நான்கு பேர் வந்து பத்து பதினைந்து நிமிடம் வந்து வந்திருந்த சுற்றுலா பயணிகளை நோக்கி சுட்டது என்பது எவ்வளவு பாதுகாப்பு குறைவு. நீங்கள் தீவிரவாதிகளை இரும்பு கரம் கொண்டு அடக்கிவிட்டோம் என்பது பொய்யாயிடுச்சு. கண்டிப்பாக தீவிரவாதத்தை ஒரு புல் பூண்டோ அளவுக்கு இருக்க அளவுக்கு இல்லாமல் முழுவதும் நீக்க வேண்டும் என்பதுதான் எல்லாருடைய விருப்பம். நீங்க ஒரு வார்த்தை சொன்னீங்க, அது நீங்க உங்க பேரை கேட்டு சுட்டாங்க அப்படின்னு. அதுல செத்தவர்களும் முஸ்லீம்கள் இருக்காங்க.
கொல்லப்பட்டவர்கள் முஸ்லீம்கள் இருக்காங்க. இதை நீங்க ஏன் இந்து முஸ்லீமா பிரிச்சு பார்க்குறீங்க?
இல்லை சரி, பொதுவாக எல்லாருமே சுட்டோம்னா ஏதோ ஒரு மதத்துக்கு எதிராகன்ற மாதிரி இருக்கும். சரி, ஒரு முஸ்லீம் சுட்டா அந்த மாதிரி இருக்கலான்ற மாதிரிலாம் இப்போ பேசிட்டு இருக்காங்க.
இங்க பாருங்களேன். இல்லைங்க, இப்போ இந்த இப்போ இப்போ நீங்க புல்வாமா தாக்குதலுக்கு யார் பொறுப்பேற்றார்கள்னு நமக்கு தெரியும்.
இது பொதுவான தாக்குதல்ன்ற மாதிரி பேசுறாங்க. ம்.
இதற்கு இன்ன வரைக்கும் முழுமையா யாரும் பொறுப்பேற்கல. இந்த நீங்க சொல்ற டிஆர்எஃப் சொல்றீங்க, இந்த டிஆர்எஃப்ங்கிறது இந்த ரெசிடென்ட் ஃபோர்ஸ் சொல்லக்கூடிய எங்களுக்கு நீங்க இந்த த்ரீ செவன்டியை நீக்கினதால் ஏற்படப்பட்ட ஒரு அமைப்பு தான். ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் ஏற்படுத்தப்பட்ட அமைப்புன்னு சொல்றாங்க.
இல்லை, செய்தி ஊடகங்கள்ல லஷ்கர் இ தொய்பாவுடைய ஒரு கிளை பிரிவு தான் இந்த டிஆர்எஃப்ன்றாங்க அவங்க.
அதாவது நீங்க லஷ்கர் தொய்பாவுடைய கிளைப்பிரிவு அல்லது வந்து பாகிஸ்தானில் இருக்கிற தீவிரவாதி கிளைப்பிரிவுன்னு ஈஸியாக சொல்லிட்டு போயிடலாம். இன்னைக்கு பாகிஸ்தானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு அதுக்கும் சம்பந்தம் இல்லைங்க, நீங்க எங்களை பயன்படுத்தாதீங்கன்னு. நான் என்ன சொல்றேன், தீவிரவாதத்தை முழு வேரோடு அறுக்க வேண்டும் என்பதில் உங்களுக்கு எனக்குமே மாற்று கருத்து இருக்க முடியாது.
ம்
தீவிரவாதம் முழுமையாக அறுத்தெறியப்பட வேண்டும். ஆனா நீங்க உங்களுடைய குறையையே மறைக்கிறீங்கன்னு கேட்கிறேன். சுற்றுலா பயணிகள் வெளியிருந்து போனவங்களை சுட்டிருக்காங்க, நீங்க எங்க மதத்தை பார்த்தா சுட்டாங்க. நீங்க இப்போ கூட ஒரு செய்தி படித்தேன், கணவரை சுற்றிவிட்டு மனைவியை உயிரோட விட்டார்கள் என்றும் நீங்க போய் மோடிட்ட சொல்லுங்க.
சொல்லுன்னு சொல்லி
இது என்ன, அந்த நாலு பேர் போட்டோவை எப்படி எடுத்து போடுறீங்க? அந்த நாலு பேர் சுட்டவர்களை போட்டோவோடு வந்திருக்கு, இன்னைக்கு செய்தி வருது. அவர்களை எப்படி நீங்க தப்பிக்க விட்டீங்க? ஏற்கனவே வந்து இந்த புல் புல்வாமா தாக்குதல் பிரச்சனையே வந்து அரசியல் சொல்லி ஒரு சர்ச்சை போயிட்டு இருக்கு. இப்போ நீங்க இதை எப்படி பயன்படுத்துறீங்களா? இப்போ உங்க உளவுத்துறைக்கு தெரியாதா? இப்போ இந்த பள்ளத்தாக்குல ஐநூறுக்கும் மேற்பட்ட தென்னிந்திய மக்கள் போயிருக்காங்க. குஜராத்தை சார்ந்தவர்கள், ஆந்திராவை சார்ந்தவர்கள், தமிழ்நாட்டை சார்ந்தவங்க, இவ்வளவு பேர் அங்க போயிருக்காங்க. ஏன்னா அங்க அந்த அளவுக்கு நீங்க நம்பிக்கையை கொடுத்தீங்க. காஷ்மீர்ல எந்த பிரச்சனையும் இல்லை, காஷ்மீர் இன்னைக்கு வந்து த்ரீ செவன்டி நீக்கத்திற்கு பிறகு காஷ்மீர் இந்தியாவோடு சேர்ந்து விட்டது அப்படின்னு சொன்னீங்கல்ல. அங்க இருக்கின்ற நம்ம வந்து மாநிலத்தை பிரித்து விட்டு இன்னைக்கு யூனியன் டெரிட்டரியாக நேரடியாக உள்துறை அமைச்சகத்திற்கு கீழ் கொண்டு வந்துட்டோம்னு சொல்றீங்க. அந்த அளவுக்கு உச்சபட்ச பாதுகாப்பு தானே. இப்ப இன்னைக்கு இந்தியாவுல ஒரு உச்சபட்ச பாதுகாப்பு எங்க கொடுக்கப்படுகிறது? காஷ்மீர்ல தானே. மக்களுக்கு தான் கேட்கிறேன். அப்ப அந்த பகுதி உச்சபட்ச பாதுகாப்பு, ஒரு மக்கள் போய் வந்து சுற்றுலாத்தலத்துக்கு போறாங்க, முக்கியமான பள்ளத்தாக்கு, அங்க சர்வசாதாரணமாக ஒரு நான்கு பேர் வந்து மிஷின் கன்னோட சுட முடியுதுன்னா எப்படிங்க? இப்ப நம்ம பேட்டி
இல்லை, அவங்க இராணுவ உடையில வந்து தாக்குதல் நடத்திட்டு போனாங்கன்றாங்கல்ல.
ஏங்க எப்படிங்க ராணுவ உடையில, இப்ப நம்ம ராணுவ உடையில நாலு பேர் இங்க மிஷின் கன்னோட வந்து சென்னையில வந்து இறங்கி சுட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? எவ்வளவு பெரிய பாதுகாப்பு அச்சுறுத்தல். அரசை உடனே கலைக்க சொல்ல மாட்டீங்க, அரசை உடனே பதவி விலகுன்னு சொல்ல மாட்டீங்க. யார் பொறுப்புன்னு கேட்கிறேன். இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பது புல்வாமா தாக்குதலுக்கு பொறுப்பேற்று ராஜ்நாத் சிங் வந்து பதவி மாறினார்ல, அவர் தான் அப்பொழுது உள்துறை அமைச்சர். இது ரொம்ப மோசமான செயல்னு.
இல்லை, இப்போ ரெண்டாயிரத்தி பத்தொம்போதா இருக்கட்டும், அதுக்கு முன்னாடி பதினாலா இருக்கட்டும், பல பல பாலகோட் இப்படி ஏகப்பட்ட தாக்குதல் நடந்திருக்கு. அதுக்கு பின்னாடி தேர்தல் வந்துச்சு, பல பிரச்சனைகள் இருந்தது. இப்போ என்ன பிரச்சனை இருக்குன்ட்டு இந்த தாக்குதல் நீங்கள் சம்மந்தப்படுத்துறீங்க?
ஏங்க ஏற்கனவே இங்க பாருங்களேன், தாக்குதல் நடந்ததை நான் ஒரு பக்கம் பார்க்குறேன். தாக்குதல் நடந்தது ஒழிக்கப்பட வேண்டும், எனக்கே அதிர்ச்சியாக இருக்கிறது. பாகிஸ்தான்லேருந்து ஊடுருவி வந்தாங்கன்னு சொல்றீங்க. எவ்வளவு பெரிய பாதுகாப்பு வளையத்துல அந்த பகுதி இருக்கு, அவ்வளோ அசால்ட்டா விட்டுட்டீங்க.
அப்போ அந்த அவ்வளவு நடமாட்டம், ஒரு சுற்றுலா பயணிகள் நடமாட்டம் மிகுந்த பகுதிகளில் நீங்க வந்து ஒரு கோட்டை விட்டுருக்கீங்க. நான் என்ன கேட்குறேன், நீ ஒரு வா ஒரு வார்த்தை கேட்டீங்க, இதே அரசியல் பண்ணணும். இன்னைக்கு காலகட்டத்தில் பாருங்க, இன்னைக்கு வந்து உச்ச நீதிமன்றம் பாஜக அரசை காரி காரி துப்புகின்ற வேலையை பண்ணிட்டு இருக்காங்க. வக்குப் திருத்த சட்டத்திற்கு ஆயிரத்தெட்டு கேள்வி கேட்குறாங்க.
ம்
ஆளுநர் செய்த விஷயங்கள் இன்னைக்கு வந்து பெரிய அளவில் இந்தியாவில் ஒரு இம்பாக்டை கொடுத்துருக்கு. இது வெறுமனே தமிழ்நாட்டை மட்டுமல்ல, ஆளுநருக்கு மேல் நடத்தப்பட்ட அந்த உச்சநீதிமன்றத்துடைய அந்த வெர்டிக்ட் என்பது, அது இன்னும் வெர்டிக்ட் வரல, ஏற்கனவே வெர்டிக்ட் கொடுத்தாங்கல்ல அந்த பத்து மசோதாவை நிறைவேற்றலாம்னு சொல்லிட்டு, அது என்பது ஈஸியான விஷயம் இல்லை. அது ஒன்றிய அரசுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு சவுக்கடி தானே.
சரி,
என்றால் ஆளுநர் என்பவர் ஒன்றிய அரசுடைய கையாளாகத்தான் இருக்கிறாரு.
இல்லை இப்போ எதை கன்வே பண்ண வரீங்க இப்போ? அதனால இது நடந்துச்சுன்ற மாதிரி சொல்ல வரீங்களா என்ன?
அது சொல்ல வரல.
ஆ
இப்படி பாஜக அரசு ஒன்றிய அரசின் மேல பல்வேறு விமர்சனங்கள் இருக்கின்றன.
சரி,
இப்ப இல்லைன்னா உங்களுக்கு துணை ஜனாதிபதி வந்து இந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்க மாட்டாரு. உச்ச நீதிமன்றம் பிரிவு நூத்தி நாற்பத்தி ரெண்டை ஒரு ஏவுகணையை போல் பயன்படுத்துது, உச்ச நீதிமன்றத்தை விட பாராள் மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட பாராளுமன்ற பெருசுனா பேசுறாங்கல்ல இருக்குன்றாங்க.
இல்லை உச்சபட்ச அதிகாரமே எங்களுக்கு தான் இருக்குன்ற மாதிரிலாம் பேசுறாங்க.
ஏன் பேசுறாங்க?
ஓகே,
இது எப்படிப்பட்ட ஒரு ஒரு பேசும் பொருளாக இன்னைக்கு மாறி இருக்கிறது. இன்னைக்கு அதெல்லாம் அடிபட்டு போச்சுல. இன்னைக்கு திருப்பி வந்து அவங்க வந்து காஷ்மீர், மறுபடியும் பார்த்தீங்கன்னா பாகிஸ்தான் தீவிரவாதிகள், மறுபடியும் வந்து புல்வாமா தாக்குதல் போன்ற ஒரு தாக்குதல், பாதுகாப்பு, தேசபக்தி, மக்களை மரம் மடைமாட்டுறாங்க,
இந்த வக்ஃபு திருத்த சட்டம், ஆளுநர், கவர்னர், இந்த விவகாரத்தெல்லாம்
எல்லாத்தையும் மடைமாட்டுறாங்க. இது நடந்தது அதுக்கு இதுன்னு நான் வந்து இதற்காகத்தான் அது நடந்ததுன்னு சொல்ல வரல. நடந்த அந்த நிகழ்வை ஏன் இப்ப இதுக்கு பயன்படுத்துறீங்க? நீங்க கூட்டிட்டு வந்து உங்க பேர் முஸ்லீமா இந்துவான்னு போயிட்டு சுட்டான்னு, தீவிரவாதிக்கு என்னங்க முஸ்லீம் இந்துன்னு பேர்? அவனை பொறுத்தவரை சுட வேண்டும்.
இல்லை பாதிக்கப்பட்டவங்க அதை தானே சொல்லிட்டு போறாங்க.
ஏங்க அது அது அதுதான் நான் சொல்றேன். அப்ப சுட்டவன் செத்து போன இருபத்தெட்டு பேர்ல இரண்டு முஸ்லீம் பேர் இருக்க, அவர் யாரு? அவரு எந்த ஊருக்காரரு? ஒருத்தர் வந்து மேற்கு வங்காளத்தை சார்ந்தவர், ஒருத்தர் வந்து குஜராத்தை சார்ந்தவர், ரெண்டு பேரும் முஸ்லீம் தானே.
உங்களுக்கு சுன்னத் பண்ணப்பட்டிருக்கான்லாம் பார்த்துட்டு சொல்றாங்க.
இது எப்படிங்க பத்து நிமிஷம் தான் மொத்தமே சுட்டிருக்கானுங்க. அவர்கள் சொன்னது என்பது வெறும் பத்து நிமிடங்கள் சுட்டிருக்காங்க, யாரையும் பார்த்து கூட சுடல. ஐநூறு பேர் கிரௌடு சுட்டிருக்கான். இந்த பத்து நிமிஷத்துல எவ்வளவு விஷயத்தை பார்ப்பீங்க? இந்த பத்து நிமிடத்தில் உங்களுக்கு சுனத்து பண்றான்னு பார்த்தானா? இந்த பத்து நிமிடத்தில் நீங்க போய் மோடிட்ட சொல்லுங்கன்னு சொன்னானா? இந்த பத்து நிமிடத்தில் நீங்க வந்து உங்க பேர் என்னன்னு கேட்டானா? இந்த பத்து நிமிஷத்துல இவ்வளவையும் பண்ணிட்டு இருபத்தெட்டு பேரை சொல்ல முடியுமா? யோசிச்சு பாருங்க. வந்தவன் சுட்டுட்டு போயிருக்கான், நாலு பேரும் தீவிரவாதி, மோசமான தீவிரவாதி, அவனை பிடிச்சி சுடுங்கன்ற, அவர்களை நீங்கள் வேரோட அதை அழித்தொழிங்கன்னு சொல்ற. அவன் இப்படி சொன்னா நீ அரசியல் பண்றீங்க. நான் அதை தான் சொல்ல வரேன். புல்வாமா விஷயத்தில் நடந்தது வேணா நமக்கு தெரியாம இருக்கலாம், அதை எப்படி பயன்படுத்துனீங்க அரசியலுக்கு?
இல்லை இப்போ அரசியல் செய்கிறீங்கன்னு சொல்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்துறீங்க. அவங்க வந்து இந்த மாதிரி இஸ்லாமியர்கள் பேரை பார்த்து பண்ணுறாங்கன்னு சொல்கிறது அரசியல் அப்படின்னா, இப்போ நீங்கள் கேட்குறீங்களே, நீங்கள் ஒழுங்காக கவனிக்கல, ராணுவ உடையில வந்தவங்களும் கவனிக்கலன்றது, அப்போ எது நான் அரசியல் தானே? இப்போ நடந்த பிரச்சனையை பற்றி
ஏங்க இது என்னங்க அரசியல்?
இது நிர்வாக கோளாறுங்க.
பேசினா பின்னாடி இருக்கக்கூடிய அரசியலை பத்தி பேசினா எப்படி? அப்புறம் ராணுவ உடையில வந்திருக்கேன்னு சொல்றாங்க, ஏகப்பட்ட டீம் இருக்காங்க, யாரு யாருன்றது தெரியுமா?
ஏங்க இதுல நீங்க பாஜகவை வந்து ஒரு நிமிஷம் கேளுங்களேன், இது வந்து இது வந்து நிர்வாக கோளாறு தானே. இப்ப நீங்க வந்து நீங்க கேட்டுட்டு இருக்க ஆளே வந்து நீங்க உங்களுடைய ஐத்தமிழ் பேஜை கட்டிட்டு உள்ள வந்துட்டா விட்டுருவீங்களா? உங்களை நீங்க யாரு அவர் யாருன்னு தெரியாதா உள்ள நிர்வாகத்துக்கு? நான் என்ன கேட்கிறேன், சுற்றுலா பயணிகள் வரக்கூடிய இடத்துல வந்து ஒரு நாலு பேர் மிஷின் கண்ணோட வர்றான்னா இன்னும் எத்தனை பேர் இருக்கான்னு தெரியாது. எப்படி விட்டீங்க? எவ்வளவு ஒரு பாதுகாப்பு வளையம் உள்ள பகுதின்னு நான் கேட்கிறேன். இந்த இந்த அனந்தநாத் மாவட்டம் வந்து ஒரு பாதுகாப்பு மிகுந்த பகுதி, இந்திய ராணுவத்தின் கட்டு கீழே இருக்கிறது, வெறும் போலீஸ் காவல் இல்லை, ஒட்டுமொத்த ராணுவத்துடைய கீழே இருக்கிறது, ஒரு மிகப்பெரிய பாதுகாப்பு வளையத்துக்குள் இருக்கிறது. அங்க வந்து காஷ்மீர் போலீஸ் கண்ட்ரோலில் இல்லை, நேரடியாக உள்துறை அமைச்சரின் கீழ் இருக்கிறது. அது எப்படிங்க நீங்க வந்து அசால்ட்டா வந்து சொல்றீங்க அவங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு?
சரி, அப்ப இந்த தாக்குதல் மூலமாக என்ன கன்வே பண்ண வராங்க?
தாக்குதல் நடந்திருக்கு. அவங்க என்ன சொல்றாங்க, இந்த டிஆர்எஃப்ங்கிற இந்த தி ரெசிடென்ட் ஃபோர்ஸ், அரசு சொல்லக்கூடிய செய்தியே, இந்த தி ரெசிடென்ட்ஸ் ஃபோர்ஸ்ங்கிற இந்த தீவிரவாத குழு வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல தான் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறதுன்னு சொல்றாங்க. அதுக்கு முன்னாடி இந்த குழு கிடையாது. இந்த குழு ஏன் ஏற்படுத்தப்பட்டது என்றால், அது வந்து இந்த த்ரீ செவன்டி நீக்கத்திற்காக வந்து காஷ்மீர்ல இப்ப சுமார் இப்ப ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் இந்த நான்கு ஐந்து வருடங்களில் எண்பத்தஞ்சாயிரம் வெளி குடியிருப்புகள் ஏற்படுத்தப்பட்டிருக்குது.
ம்
வெளியே மாநிலத்தை சா முன்னாடி இந்த இந்த த்ரீ செவன்டி அதிகாரம் சிறப்பு அதிகாரத்துல முக்கியமான விஷயம் என்னன்னா, வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் அங்க சொத்து வாங்க முடியாது, வெளி மாநிலத்தை சார்ந்தவர்கள் நீங்க வீடு வாசல் கட்ட முடியாது.
வெளியே ம்
ஆனா இப்போ அந்த சட்டம் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் இன்னைக்கு எண்பத்தஞ்சாயிரம் குடியிருப்புகள் வந்ததாக இந்த டிஆர்எஃப் ஏற்கனவே சொன்ன செய்தியை படிச்சிருக்கேன். அவர்கள் தான் சுட்டார்களாங்கிறது இன்ன வரைக்கும் உங்க யாரும் வந்து நேரடியாக சொல்லல, இவர்கள் தான் செய்திருப்பார்கள் அவர்கள் என்கிற செய்தியை சொல்றாங்க. இவர்களுக்கு பாகிஸ்தான் உதவி செய்துங்கிற செய்தியை சொன்னாங்க. அதுக்கு தான் பாகிஸ்தான் வெளியுறவு அமைச்சர் சொல்லியிருக்காரு, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தம் இல்லை, எங்க எங்களுக்கு அதுக்கும் தொடர்பே கிடையாது, நீங்க எங்களை தொடர்பு படுத்த வேண்டாம் அப்படின்னு.
தொடர்பு படுத்தாதீங்க.
யார் தொடர்பு படுத்தப்பட்டாலும் அவர்கள் அவர்கள் வந்து யாருங்கிறத கண்டறிந்து சுட்டுக் கொல்லப்பட வேண்டும் என்பதுதான் நம்ம ரெண்டு பேருக்கும் உள்ள ஒரே எண்ணமாக இருக்க முடியும். நான் அது வேறு. நான் என்ன சொல்றேன், அது எந்த ஆட்சியாக இருந்தாலும், அது பாஜக ஆட்சியோ காங்கிரஸ் ஆட்சியோ, இது நிர்வாக சீர்கேடுன்ற. நான் பாஜக ஆட்சி செய்யறதுனால சொல்லல, காங்கிரஸே ஆட்சி செய்யுது. சொல்லப்போனா இப்பொழுது வந்து காஷ்மீரில் ஆட்சி செய்பவர் வந்து ஒமர் அப்துல்லா ஆட்சி தான் நடந்துட்டு இருக்கு. பட் அவங்க ஒரு யூனியன் டெரிட்டரி, அவங்க நேரடியாக நம்ம குற்றம் சுமத்த முடியாது.
இல்ல, நான் எனக்கு எல்லாருமே நூறு சதவீதம் துல்லியமா கண்காணிக்க முடியுமா? அயன்டோம் வச்சிருக்கிற இஸ்ரேல்லையே கசால இருந்து பலஸ்தீன்ல போகக்கூடிய ஒரு ஏவுகணைகள், ஈரான்ல போகக்கூடிய ஏவுகணைகள் நாலு விலை தான் செய்யுது. அதனால
அதாவது இங்க பாருங்களேன், இந்த பஹல்காம் பள்ளத்தாக்கை நீங்க வந்து ஏதோ ஒரு போற பகுதின்னு நினைச்சிட்டீங்க. இந்த பஹல்காம் பள்ளத்தாக்கை பார்ப்பதற்கென்று சுற்றுலா பயணிகள் வருடா வருடம் மார்ச் முதல் மே மாதம் வரையான இந்த மூன்று மாத காலத்துக்கு வர்றாங்க. வருஷம் முழுதும் வர்றதில்லை, நல்லா புரிஞ்சுக்கணும். இந்த பஹல்காம் பள்ளத்தாக்கை பார்ப்பதற்கு இங்க வந்து சுற்றுலா வருவதற்கு இந்த மார்ச், ஏப்ரல், மே, ஜூன் தான் அந்த சீசன். ஏன் வருஷத்துல இந்த நாலு மாசம் உங்களால பாதுகாப்பு கொடுக்க முடியாதா? இதுலதான் வெளி மக்கள் வருவாங்க. வெளி மக்கள் இந்த இந்த காலகட்டத்துல வருவாங்க. ஒவ்வொரு நாளும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வர்றாங்க.
இப்போ அந்த சுடப்படுகின்ற காலத்தில் கூட ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் இந்த பகுதியில் இருக்காங்க. துப்பாக்கி கொண்டு வந்து நாலே பேர் தான், ஐநூறுக்கு மேற்பட்டவர்கள் இருக்காங்க. ஐநூறுக்கு மேற்பட்டவர்களை பார்த்து இவன் பேர் என்ன ஊர் என்னெல்லாம் கேட்கறதுக்கு அவனுக்கு நேரம் இல்லை. எடுத்திருக்கான், சுட்டிருக்கான், பத்து பத்து பத்துல இருந்து பதினைந்து நிமிடம் தான் சுட்டிருக்கான், சுட்டுட்டு போயிருக்கான். அதுக்கப்புறம் நடக்கிற விஷயங்கள்லாம் கதை வசனங்கள் எல்லாம் அரசியலுடைய எரிபொருளாக மாற்றப்பட்டு விட்டது. அது ஒரு விஷயம். நடந்தது ஒரு தீவிரவாத தாக்குதல், அதுல மாற்று கருத்து கிடையாது. அதை செஞ்சவங்களை யாருங்கிறத அரசு கண்டுபிடிக்கணும். செய்தவர்கள் ஏதோ ஒரு தீவிரவாத இயக்கம், அவர்களை வேரோட இருக்கணும், அதுல மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது எப்படி பயன்படுத்துறீங்க? ஒரு பேரை கேட்டான் அப்படிங்கிறது எதுக்கான பயன்பாடு? அரசியல் என்ன, பின்புலம் என்ன? நான் ஒட்டுமொத்தமா நிர்வாக சீர்கேடுன்றேன். யார் பொறுப்பேற்றுக்கிறதுங்க?
இல்லை, நம்மக்கிட்ட ஒரு புரிதல் இருக்கு, இஸ்லாமியர்கள் இந்த மாதிரி விஷயங்களை ஈடுபட மாட்டாங்கன்ற ஒரு புரிதல் இருக்கு. ஆனா செய்யக்கூடிய எல்லாம் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்களா?
ஏங்க அதாவது நான் சொன்னேன், இந்த ரெண்டு ஒரு ஒரு பெண்மணி கொடுத்த பேட்டி பார்த்தீங்கன்னா, என்னை காப்பாற்றியது காஷ்மீரை சார்ந்த இரண்டு காஷ்மீரிகள் தான் காப்பாற்றிருக்காங்க.
அது என்ன பிரச்சனை? அது
அதுல அதுக்காக வந்து
இல்லை, அந்த தடை போட்ட இடத்துல அங்க இருக்கக்கூடிய அந்த சுற்றுலா பயணிகள்ல பெரும்பாலானவர்களை பள்ளிவாசல்லாம் தங்க வச்சிருக்காங்கன்ற செய்தி கூட வந்துட்டு இருக்கு. அதுல பிரச்சனை இல்லை. ஆனா தாக்கக்கூடியவர்களும் இஸ்லாமியர்களா இருக்கிறாங்களே, ஏன்?
ஏங்க அவங்களுக்கு பிரச்சனை அவங்களுக்கு தானேங்க. அப்ப நீங்க கேட்குறீங்களே இதுல கேள்வி, அந்த காஷ்மீரி இப்ப நீங்க சொல்லக்கூடிய டிஆர்எஃப்ல இருக்கவன்லாம் எவனா இருப்பான்? காஷ்மீரி முஸ்லீம் தானே இருப்பான். அவனுக்கு பிரச்சனை அங்கே தானே. காஷ்மீரிகளுக்கான எங்களுடைய வந்து த்ரீ செவன்டியை நீக்கியது பாஜக அரசுன்னு சொல்லி கோவத்துல தானே இந்த அமைப்பை ஏற்படுத்தியிருக்கான். இந்த தீவிரவாத அமைப்பு அப்படி இப்பொழுது தானே தடுக்கப்பட்டிருக்கு. ரெண்டு வருடம் முன்பாக இது பற்றி தெரிந்து தடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த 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 டிஆர்எஃப்ங்கிற அமைப்பு வந்து சர்வதேச அளவில் வந்து நோட்டடான ஒரு அமைப்பாக இன்னைக்கு மாற்றப்பட்டிருக்கிறது. அது வந்து நீங்க சொன்ன மாதிரி லஷ்கர் தேபாவுடைய பிரிவாக கூட இருக்கலாம். ஆனால் இவர்கள் எல்லோருமே அந்த பகுதியை சார்ந்தவர்களாக தானே இருக்க முடியும். தீவிர இப்ப இலங்கையில எல்டி எல்டிடி இருந்தாங்க, அவர்களும் தமிழர்கள் தான், சாதாரண மக்களும் தமிழர்கள் தானேங்க. அதுக்காக ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தையுமா நம்ம வந்து தீவிரவாதின்னு சொல்லிட்டு இந்திய அரசு முத்திரை குத்திச்சு? கேள்வி கேட்கிறேன். இதுல ஏன் நீங்க மதத்தை பாக்குறீங்கன்னு கேட்கிறேன். எங்க மதத்தை அந்த தீவிரவாதி எந்த மதமா இருந்துட்டு போட்டுமாங்க?
அப்ப மத மதத்தை வைத்து இங்க என்ன என்ன கட்டமைக்கிறாங்கன்னு கேக்குறீங்க?
இல்ல, இங்க ஏற்கனவே தம் இந்தியாவில் மதத்தை வைத்து அரசியல் செய்துட்டு இருக்காங்க. நீங்க அதை நீங்க தான் அதோட தான் பொருத்தி பார்க்குறோம்.
ஓ,
இப்போ வந்து உத்தரப்பிரதேசத்தில் எதை வைத்து அரசியல் செய்யறாங்க? மதத்தை வைத்து அரசியல் செய்யறாங்க. இந்த வக்குப் திருத்தம் எது கொண்டு வரப்பட்டது? மதத்தை வைத்து தான் அரசியல் செய்யப்படுவதற்காக கொண்டு வரப்பட்ட ஒரு சட்டம். குடியுரிமை திருத்த சட்டம் எது கொண்டு வரப்பட்டது? மதத்தை வைத்து தான். முத்தலாக் சட்டம் எது கொண்டு வரப்பட்டது? உத்தரகாண்ட்ல காமன் சிவில் கோட் எதிர் கொண்டு வரப்பட்டது? இது எல்லாமே மதத்தை வைத்து கொண்டு வரப்பட்ட சட்டங்கள் தான். அதன் மூலமாக இன்னைக்கு மதத்தை வைத்து ஒரு பெரும்பான்மைவாதம் பேசப்பட்டு இன்னைக்கு வந்து வாக்கு வங்கி அரசியலை கொண்டு போற விஷயத்தை பார்க்கறோம்ல. தமிழ்நாட்டிலே பார்க்கலையா? தமிழ்நாட்டில் மதுரையில திருப்பரங்குன்றம் எதை வைத்து அரசியல் செய்யப்பட்டது? அவங்கள்ட்ட கேட்கிறேன், எதை வைத்து அரசியல் செஞ்சாங்க?
மதம்.
மதத்தை வைத்து தான். அப்போ மதத்தை வைத்து அரசியல் செய்யப்படும் பொழுது மதம் ஒரு எரிபொருளாக மாற்றப்படுகிறது.
ம்
இன்னைக்கு காஷ்மீர் விஷயம் நடந்தது என்பது ஒரு துக்ககரமான விஷயம், ஒரு தீவிரவாத செயல். இது வந்து இந்திய ஜனநாயகத்துக்கு விடுக்கப்பட்ட ஒரு இதுதான். அப்ப அது நிச்சயமாக ஒடுக்கப்படணும். எங்க நீங்க வந்து லூஸ் பண்ணிருக்கீங்க, எங்க நீங்க தோற்று போயிருக்கிறீங்க, இதை தடுக்க வேண்டாமா? குறைந்தபட்சம் சுட்டவனை அப்பொழுதே தேடி பிடிச்சி நீங்க சுட்டிருக்க வேண்டாமான்னு நான் கேட்கிறேன்.
ஓ, இதில் தோல் தோல்வி அடைஞ்சது அரசு தான்.
சுட்டுட்டான், அரசு தான் தோல்வி அடைஞ்சிருக்கீங்க. இப்போ நீங்க சொன்னீங்க ஒருத்தன் வந்தா எப்படி கண்டுபிடிக்கிறது?
ம்
வந்தா கண்டுபிடிக்க முடியல, சுட்ட உடனே தெரிஞ்சிருச்சுல.
ம்
பதினைந்து நிமிஷம் ஒருத்தன் சுடும் பொழுது உங்களுக்கு வந்து அவ்வளவு தகவல் மிஸ்கம்யூனிகேஷன் உங்களுக்கு இருக்கு, தெரிஞ்சிருக்கும். சுற்றி வளைத்திருக்க வேண்டாமா? அந்த நான்கு தீவிரவாதிகளை அங்கே வச்சு சுற்றிருக்க வேண்டாமா? அதுதான் அப்படி செய்திருந்தால் இப்ப நீங்க வந்து இதை நியாயப்படுத்தி பேசியிருக்கலாம். இப்ப எங்க போனான்னு தெரியலையே, தப்பிக்க விட்டுருக்கீங்களே. வேண்டுமென்றே பண்ணல வேண்டாம் கூட அவன் சுட்டு விட்டு போயிருக்கானே. அப்ப இது போன்ற ஒரு நிகழ்வு எப்பொழுது வேண்டுமானாலும் நடக்கலாம் என்கிற பதட்டம் ஏற்பட்டால் எப்படி வெளிமக்கள் காஷ்மீருக்கு போவாங்க? எப்படி சுற்றுலா நடக்கும்? இது வந்து ஒரு மோசமான ஒரு சூழல் தானே, எல்லாத்தையும் பாதிக்கும்.
கிட்டத்தட்ட பொருளாதாரத்தையும் பாதிக்கும், ம்
இப்பொழுதுதான் காஷ்மீர் மீண்டு வந்து கொண்டு சொல்றீங்க, காஷ்மீர்ல எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்றீங்க.
இல்லை, ஒருவேளை காஷ்மீரை பதட்டமான சூழலே வச்சிருக்குன்னு விரும்புகிறாங்களா யாராவது?
காஷ்மீரை கடந்த காலங்களிலிருந்து எப்பொழுதுமே பதட்டமாக வைப்பதில் ஒரு அரசியல் இருக்கிறது, அது மாற்று கருத்து இல்லை.
ம்
அது அந்த அது காங்கிரஸ் காலத்தில் வேற மாதிரி செஞ்சாங்க, பாஜக காலத்தில் அது மதத்தை கலந்தாங்க.
ஓ,
இப்ப காங்கிரஸ் காலத்துல மதம் கலக்கப்படலை, அது தீவிரவாதம், பாகிஸ்தான். ஆனா பாஜக ஆட்சி காலத்துல அது பிளஸ் மதத்தை கலந்தாங்க, அவ்வளவுதான். அப்ப மதத்தை கலப்பதன் மூலமாக காஷ்மீர்ல மட்டுமல்ல, இந்தியாவில் எல்லா பாகங்களிலுமே இதை வந்து ஒப்பிட்டு காமிக்கிறாங்க. புல்வாமா வைத்து எப்படி நீங்க ஓட்டு கேட்டீங்க? புல்வாமா தாக்குதலை வைத்து நாற்பது சிஆர்பிஎஃப் வீரர்கள் கொல்லப்பட்டதை வைத்து நீங்க எப்படி ஓட்டு கேட்டீங்க? அதை வைத்து நீங்க எப்படி வந்து ஐம்பத்தாறு இன்ச்சுன்னு காமிச்சீங்க? நாங்கள் ஆட்சிக்கு வந்தால்தான் இதில் ஒடுக்க முடியும்னு சொன்னீங்களே, அது அரசியல் தானே, அரசியல் தானே.
இப்போ என்ன தேர்தல்?
நீங்க சத்யபால் மாலிகை எப்படி வாய மூட வச்சீங்க?
இப்போ நாடாளுமன்ற தேர்தல் வருதா?
நாடாளுமன்ற தேர்தல் வரலங்க. இப்பொழுது பாஜக மேல் அடுக்கடுக்காக ஒரு குற்றச்சாட்டு வருது இல்ல, உச்ச நீதிமன்றமே பாஜகவுடைய இந்த இந்த சட்டத்தை வந்து தவறுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு விவாத பொருளா அன்னைக்கு மாத்திட்டு இருக்காங்களே.
அது நீர்த்து போக செய்கிறாங்களா?
நீத்து போகும்ல.
ஓ,
அந்த நடந்த நிகழ்வு வேணால் நமக்கு எதிர்பார்க்காம இருந்திருக்கலாம், ஆனால் அதை பயன்படுத்துகிறார்கள். அதை பயன்படுத்த தேவையில்லைன்ற. தீவிரவாதத்தை தீவிரவாதமாக பாருங்கள், தீவிரவாதிகளை தீவிரவாதிகளாக பாருங்கள். ஏன் அவர்கள் மேல் மதச்சாயம் பூசுறீங்கன்னு கேட்கிறேன். அது எவனா இருக்கட்டுமாங்க.
அப்போ இந்த நிகழ்வை தீவிரவாத தாக்குதல் அப்படிங்கிற கட்டத்தோடய நிறுத்திக்கணும். இது இஸ்லாம், கிறிஸ்தவம், இந்து இந்த மாதிரி விஷயத்தை கொண்டு போகக்கூடாதுன்னு சொல்லுவீங்க, அப்படிதானே?
எங்க இது ஒரு தீவிரவாத தாக்குதல், இதுக்கு இது வந்து என்னங்கிறத பார்க்கணும், இது வந்து எப்படி நடந்துச்சுன்னு பார்க்கணும்.
சரி சரி
அது எந்த பிரச்சனையுமே இல்லை ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம்னு சொன்னது பொய்ப்பித்து போயிருக்கிறது.
ம்
இவர்கள் யார் எப்படி வளர விட்டாங்கிறத பார்க்கணும்.
ம்
இவ்வளவு பாதுகாப்பு நிறைந்த ஒரு பகுதியில் இது நிகழ்வு நடந்திருக்கு. அப்ப இது என்னங்கிறத அரசு இராணுவம் அது நிச்சயமா செய்வாங்க.
சரி.
இதுல மத அரசியல் பண்றதுக்கு ஒண்ணுமே இல்லைங்க. கொல்லப்பட்டவர்கள் எல்லா மதத்தை சார்ந்தவர்களும் இருக்காங்க. அதனால இதை மத அரசியலுக்குள் புகுத்தி இதை வந்து நிறுத்தி போக வைக்காமல் அல்லது வேறு மலை மறைமாற்றும் வேலை செய்யாமல் உண்மையான காரணத்தை கண்டுபிடிச்சு அரசு மக்களுக்கு சொல்லணும்.
காஷ்மீரை உண்மையான சுவிட்சர்லாண்டாக மாற்றுகின்ற நீ செயலாக செய்றீங்கல்ல, அது உண்மையான விஷயமாவே செய்யுங்கன்ற. ஏன்னா காஷ்மீர் மக்கள் அந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டு இப்பொழுதுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீண்டு வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே காஷ்மீரில் ஒட்டுமொத்த தீவிரவாதமும் களை எடுக்கப்பட வேண்டும். பாகிஸ்தான் சொன்னாங்கல்ல வெளியுறவுத்துறை அமைச்சர், எங்களுக்கு சம்மந்தம் இல்லைன்னு, அது உண்மை என்பதை நிரு அவர்களும் நிரூபிக்கணும். இது இப்போ அவர்களிடம் இந்த கேள்வியை கேட்கணும். ஆனால் காஷ்மீர் ஒரு பாதுகாப்பு நிறைந்த பகுதியாக மாற்றப்பட வேண்டும் என்பதுதான் என்னை போன்றவர்களுடைய.
சரி, பல்வேறு கருத்துக்களை பதிவு செஞ்சிருக்கேன். மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கலாம், மக்கள் தெளிவடையட்டும்.
நன்றி.
ரொம்ப நன்றி.